மதிப்பிற்குரிய நூல்காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ். பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று திருவாசகத்தில் சிவபுராணத்தில் மாணிக்க வாசகர் ஏன் சிவபுராணத்தை பாடினார், அதனால் என்ன பயன் உண்டாகும் என்று குறிப்பிடுவதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சிவபுராணத்தில் மாணிக்க வாசகர் சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் என்று குறிப்பிடுகிறார். சிவபுராணத்தை நான் பாடுவதற்கே இறைவனுடைய அருள் இருந்த காரணத்தினாலேதான் நான் சிவபுராணத்தை பாடுகிறேன். அப்படி பாடுகின்ற பொழுது என்னுடைய முந்தை வினை முழுதும் தீரவும் என்னுடைய உள்ளத்திலே மன மகிழ்ச்சி ஏற்படவும் யான் இந்த சிவபுராணத்தை உரைக்கிறேன் என்று சொல்கிறார். அதாவது தவமும் தவமுடையார்க்காகும் என்று குறள் கூறுவது போல இறையருள் வந்தால்தான் நாம் எதனையும் செய்ய முடியும். அப்படியே இறையருள் நமக்கு கிட்டினாலும் முன் வினை பயனால் வந்துருகிற துன்பத்தை நாம் அனுபவித்தே தீர்த்தல் வேண்டும் என்று புலியூர் கேசிகன் அவர்கள் இந்த நூலிலே குறிப்பிடுகிறார். இதற்கடுத்து சிவபுராணத்தை ஓதுவதால் நமக்கு என்ன பயன் கிடைத்தது என்று கடைசியாக அவர் ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். அதாவது தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லற் பிறவி அறுப்பானை ஓவென்று சொல்லற் கரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து என்று இறுதியாக சொல்லுகிறார். இந்த சிவபுராணத்தை ஓதுவதால் நாம் அடையக்கூடிய நன்மை என்ன என்று அவர் குறிப்பிடுகிறார். தில்லையில் கூத்தனே, தில்லை நகரத்திலே ஆடல் புரிந்து கொண்டிருக்கின்ற சிவபெருமானே, தென்பாண்டி நாட்டினை உரிமையாக உடையவனே, எங்களுடைய பிறவி துன்பத்தை தீர்க்கக்கூடிய ஒப்பற்ற வள்ளலே, உன்னை வாழ்த்துகிறேன். 93வது வரியிலேதான் மிக அழகான நுட்பத்தை சொல்கிறார். சொல்லற்கரியானை சொல்லி திருவடி கீழ் என்று சொல்லுகிறார். சொல்லக்கூடிய புகழ்ந்து போற்றுதலுக்கு அப்பாற்பட்ட சிவபெருமானினுடைய திருவணிகளை அந்த சொல்லிய பாட்டின் பொருளை உணர்ந்து சொல்லுவார். அந்த சிவபுராணத்தை உணர்ந்து யாரார் அதனை படித்து சொல்லுகிறார்களோ அவர்கள் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து என்று சொல்கிறார். மூன்று விதமான செய்திகள் வளங்கள் இதனை ஓதுபவர்க்கு கிடைக்கும் என்று சொல்கிறார். ஒன்று, சிவபுரத்தில் இருக்கிறார்.
2, சிவபுர செல்வர்களாவார்கள். 3, சிவ அடியார்களால் இவர்கள் வணங்கப்படுகின்ற நிலைக்கு உயர்வார்கள். இதனை மாணிக்கவாசகர் தான் மட்டும் அனுபவிக்காமல் சிவபுராணத்தை யாரார் படிக்கிறார்களோ அவர்களும் இந்த பயனை அடைய வேண்டும் என்று வாதவூரார் குறிப்பிடுகிறார். எனவே இவ்வாறு குறிப்பிட்ட வாதவூரார் இந்த சிவபுராணத்தில் தன்னை பற்றி என்ன குறிப்பிடுகிறார் என்று ஒரு பகுதியை மட்டும் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். வல்வினையேன் தன்னை மறைத்திட மூடிய மாய இருளை அறம் பாவமென்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலன் சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனை செய்ய கலந்து அன்பாயி கசிந்து உள்ளம் உருகும் நலந்தான் இலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள் கழல் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனை என்று 51 தொடங்கி 61 வரி வரை குறிப்பிடுகிறார். என்னுடைய வல்வினையின் காரணமாக அறம் பாவம் என்கின்ற இரண்டு கட்டுகளால் நான் கட்டப்பட்டேன். அது மட்டுமல்லாமல் இந்த உடலானது மலம் சோறு போன்ற துயரத்தினால் மூடப்பட்டு இருக்கிறது. இவற்றில் உட்பட்டு நான் நின்னை புகழ்ந்து போற்றாமல் விலகியும் சென்று விட்டேன். அப்படி விலகி என்னை அப்படியே விட்டுவிடாமல் உன்னுடைய திருவடிகளை எனக்கு காட்டி அருளினை. அந்த அருள் செய்தது மட்டுமல்லாமல் என்னை உயர்வித்தனை, என்னை உன்னோடு சேர்த்து உயர வைத்தனை. அப்படிப்பட்ட அடியேனுக்கு நிலத்தின் மேல் வந்து உன்னுடைய அழகிய திருவடிகளை காட்டி என்னை உய்வித்தது மட்டுமல்லாமல் நாயை போன்ற கீழான எனக்கு தாயை போன்று மேலான தத்துவனாக வந்து அருள் செய்தனை என்று குறிப்பிடுகிறார். நான் இந்த பகுதியை தேர்ந்தெடுப்பதற்கு காரணம், பின்னாளில் பல இடங்களில் தன்னை நாயாக தாழ்த்தியும் இறைவனை தாயாக உயர்த்தியும் பாடிக்கொண்டே வருகிறார். அப்படி பாடிக்கொண்டு வருகிற பாடல்களில் முதன்மையான இடம் இந்த இடமாகும். சிவபுராணத்தில் 60வது வரியில்தான் முதல் முதலாக ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேருக்கு என்று தன்னை குறிப்பிடுகிறார். இப்படிப்பட்ட நுட்பமான செய்திகளை வரும் பதிவுகளிலும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதனை கேட்பவர்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் நூல் காஞ்சியை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் பிறருக்கும் ஷேர் செய்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்குமாறு பணிவுடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.